யோ, உடம்பு எப்படி இருக்குது?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா ஒரே தாகமா இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊத்துனியானா?
இருக்குதே, எடுத்து குடிச்சிக்க.
ஐயா, உன் கையால ஊத்துனா குறைஞ்சா போயிடும்.
ஏ ஏ பெரிய வம்பு பிடிச்ச நாளாகிறிய. டா வந்துக்க. அடிஆத்தி ஒரு குடம் தண்ணியமா குடிச்சுட்ட.
இதுல எல்லாம் என் தாகம் தீராது போல இருக்கே.
யோ, இது மாதிரி சங்கு சக்கரத்துல சம்பரகாசத்துல பேசிக்கிற வேலையை நம்ம கையில வச்சுக்காத. பேச்சு மரசுக்குன்னு பேசுறவங்களை கண்டா எனக்கு பிடிக்காது. ஆமா.
ம்.
அண்ணம்மா அச்சம்மா வெக்கமா, என்னம்மா அண்ணம்மா அச்சம்மா வெக்கமா, நல்லல்லா.
ஹாய் ஹாய், எவனுக்கு வீச வத பின்ற?
யாருக்கான உனக்குனையா? ஏன் குயி புளிய நரி சுத்திக்கின மாதிரி என்னையே சுத்திக்கின்னு கிடக்குற?
ஹாய் ஹாய், மூணு நாளா நீ ஆத்தங்கர பக்கம் வந்துகல, உன்னை பார்க்காம என் உசுறு துடிச்சுக்கிச்சு. அந்த உசுறு தான் உன்னை தேடின்னு வந்துக்குது.
இடிச்சன பாரு, உசுரு தேடிக்கின்னு வந்துக்குதா? யோ, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு. நீ ஒரு சூடு இல்ல நூறு சூடு போட்டுக்கனாச்சு. தா மறுவாதியா போய்க்க போய்ய.
ஏ குட்டி நெல்லு.
யோ, யார பாத்துக்க குட்டிங்கிற? மறுவாத கெட்டு போடும்.
ஹாய் ஹாய், கண்ணாரம் கட்டிக்க போறவள குட்டின்னு கூப்பிட்டுங்கன்னா என்னவா?
கண்ணு ஆழம், கண்ண வைக்கிற பையனுக்கு கண்ணால ஒரு கேடு.
ஏய், மறுவாதையா பேசிக்குவ, இல்லைன்னா எனக்கு கோபம் வந்துக்கும். ஆமா,
ஏய், மறுவாதி நடந்து கோயில எனக்கு கோவம் வந்து கோபம்.
ஏய், மறுவாதை இல்லாம என்ன செஞ்சு விட்டாங்களா?
பின்ன இன்னத்துக்கு இஞ்சி தின்ன குரங்க மாதிரி ஈன்னு பல்ல இழிச்சுக்கின்னு என் பின்னாலேயே சுத்திக்கின்னு வர.
ஹை ஹை, காந்த இஸ்துக்குன்னா இரும்பு ஈப்படாம என்ன செய்யும் கங்குமா?
இரும்பு ஈபடாம இருக்க வயசு எதிரட்டா மச்சான்?
செய்திரு பிள்ளை, செய்திரு.
அட இப்படி கிட்ட வந்துக்கோ மச்சான்.
ஹாய் ஹாய், வழிக்கு வந்துக்கனியா?
இரும்பு ஈப்படாம இருக்க என்ன செய்யணும் தெரியுமா?
சொல்லு சொல்லு சொல்லு.
சூடு நல்ல பைக்க பைக்க காய்ச்சி புட்டா இரும்பு ஈப்படாது மச்சான்.
பழுக்க காய்ச்சின இரும்பு பக்கத்துல இருக்கிறதெல்லாம் சுட்டு பொசுக்கிப்படும். அது முத பலி நீதான்.
பலியாம் பலி, அதுக்கு உன் வீட்டு எலிய பாத்துக்க. மானம் கெட்ட மாடு.
எதிர்பாராத பாணி கிரகணம்.
யார் நீங்கள்?
பிரம்மச்சாரிதான், கவலைப்பட வேண்டாம்.
என் கையை தொட்டு விட்டீர்களே.
ஆ, ஏதோ விட்ட குறை தொட்ட குறை இருந்து கைகள் உறவாடி விட்டன. ஆனால் கை பிடிப்பது அவ்வளவு பெரிய தவறு என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். கை விடுவதுதான் தவறு. நான் யாரையும் எப்போதும் கைவிட்டதாக யாருமே சொன்னதில்லை.
ஏதோ மரபொருளாகவே பேசுகிறீர்கள்.
என் பேச்சை மறைப்பொருள் என்று ஏற்கனவே பல பேர் சொல்லியதுண்டு.
ஆஹா, எதற்காக இங்கு வந்தீர்கள்?
அது நீ சிவபூஜைக்கு மலர் பறிப்பதை பார்த்தேன். உதவி செய்தால் மகா புண்ணியமாயிற்றே, நான் தான் சிவ பூஜையே செய்வதில்லையே என்று.
என்ன, நீங்கள் சிவ பூஜையை செய்வதில்லையா?
இல்லை, அவ்வளவு தற்பெருமை எனக்கு இல்லை. நான் தேவி உபாசகன்.
குறும்பு பேச்சு.
கரும்பு பேச்சு எல்லோருக்குமே வந்து விடுமா? அது உன் ஒருத்திக்கு மட்டுமே சொந்தமானது தேவி.
என் பெயர் தேவி அல்ல, கௌரி.
கௌரி, கௌரி, ஆஹா, பொருத்தம் மிக மிக நன்றாக இருக்கிறது.
அது என்ன பொருத்தம் அது?
உன் பெயர் கௌரி, என் பெயர் சங்கரன். பெயர் பொருத்தம் எவ்வளவு நன்றாக அமைந்திருக்கிறது பார்த்தாயா?
உம் தனியாக இருக்கும் ஒரு பெண்ணிடம் வந்து இப்படியெல்லாம் வம்பு பேச உங்களுக்கு வெட்கமாக இல்லை?
ஐயோ, அதுதானே என்னிடத்தில் உள்ள பெரிய குறை. வெட்கம் என்பதையே எனக்கு வைக்க அடியோடு மறந்து விட்டானே அந்த பாழும் பிரம்மா. என்னை பலரும் பித்தா பேயா என்றெல்லாம் திட்டியிருக்கிறார்கள். கல்லாலும் வில்லாலும் பிரம்பாலும் அடித்திருக்கிறார்கள். செருப்பு காலால் என் முகத்தில் எட்டி உதைத்திருக்கிறார்கள். ஆனால் நான் எதற்குமே வெட்கப்பட்டதில்லை.
ஐயோ, உங்களையே அப்படியெல்லாம் செய்தார்கள் பாவிகள். இந்த பொன்னான மேனியை கல்லாலும் வில்லாலும் அடிக்க எப்படித்தான் மனம் வந்ததோ பாவம்.
கௌரி, கௌரி, உன் அன்பு இதயம் அபரஞ்சி தங்கத்தால் ஆனது. ஆனால் இந்த மலர்களை விட அதிக மென்மையும் தூய்மையும் வாய்ந்தது.